நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கை இல்லா பிரேரணை. கனடாவில் வீடு கொள்வனவு செய்வோருக்கான புதிய சலுகை. மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் பெறப்பட்ட அனைத்து கடன்களுக்கும் நாமே பொறுப்பு என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மக்கள் தம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்பேன் என அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய வகை கொரோனா தொற்று 27 நாடுகளில் பரவியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் 700 உயிரினங்களை கொன்று பொதுமக்களுக்கு வழங்க திட்டம். துணை முதலமைச்சர் பதவி குறித்து மனம் திறந்தார் உதயநிதி ஸ்டாலின். இணையத்தில் வைரலாகி வருகிறது நடிகை கீர்த்தி சுரேஷின் புகைப்படங்கள். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் என எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் PA Poilievre இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வாரம் கனடிய நாடாளுமன்றம் அமர்வுகள் நடைபெறவுள்ளன. லிபரல் கட்சிக்கு ஆதரவு வழங்கி வந்த NDP கட்சி ஆதரவு வழங்குவதை வாபஸ் பெற்றுக் கொள்வதாக அறிவித்துள்ளது. இதனால் லிபரல் அரசாங்கம் ஆட்டம் காணும் நிலை உருவாகியுள்ளது. எதிர்வரும் 24ஆம் தேதி அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வரப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவு அளிப்பதா இல்லையா என்பது குறித்து NDP கட்சி உறுதியான தீர்மானங்கள் எதனையும் இதுவரையில் எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலங்களில் புதிய சட்டத்தின் பிரகாரம் வீடு ஒன்றை கொள்வனவு செய்வதற்கு அடிப்படை கட்டணமாக மொத்த பெறுமதியில் 20% செலுத்த தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 1 முதல் 1.5 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான வீடு ஒன்றை கொள்வனவு செய்யும் போது இவ்வாறு 20 வீதமான அடிப்படை தொகையை செலுத்த தேவையில்லை என தெரிவிக்கப்படுகிறது. முதல் தடவையாக வீடு கொள்வனவு செய்பவருக்கு 30 ஆண்டுகள் வரையில் அடகு கடன் தவணை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டங்கள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்ட திருத்தங்கள் வீடு கொள்வனவு செய்பவருக்கு பெரும் வசதியாக அமையும் என துணை பிரதமர் கிறிஸ்டியா பிரீலாண்ட் தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ அரசாங்கம் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க தயார் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான திட்டமும் தொலைநோக்கு பார்வையும் எங்களிடம் இருந்தது. செய்யப்படும் ஒவ்வொரு முதலீட்டிற்கும் நாங்கள் பொறுப்பு வாங்கிய ஒவ்வொரு கடனுக்கும் இந்த பூமிக்கு ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறது. மகிந்த ராஜபக்ஷ காலத்தில் பெறப்பட்ட அனைத்து கடன்களுக்கும் நாமே பொறுப்பு. இந்த நாட்டை கட்டி எழுப்புவது மற்றும் உங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பது போன்ற சவாலையும் நான் விரும்புகிறேன். அந்த சவாலை நான் வெல்வேன் என நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். மக்கள் தம் மீது வைத்துள்ள நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்பேன் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நாங்கள் நிச்சயம் பாதுகாப்போம். 21ஆம் திகதி எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் கவலை அடைவார்கள். எங்கள் ஆட்சியில் சிறிது காலம் கழித்து திசை காட்டிக்கு வாக்களித்திருக்கலாமே என அவர்களுக்கு என்ன தோன்றும்? இணைய கட்சிகளுக்கு வென்றெடுக்கும் வகையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என அனுரகுமார திசநாயக்க கூறியுள்ளார்.
XEC என்ற புதிய வகை கொரோனா தொற்று தற்போது 27 நாடுகளில் பரவியுள்ளது என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. Poland, Norway, Luxembourg, Ukraine, Portugal, China உள்ளிட்ட 27 நாடுகளை 500 மாதிரிகளில் இருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் டென்மார்க், ஜெர்மனி, நெதர்லாந்து மற்றும் யுனைடெட் கிங்டத்தில் இந்த புதிய வகை கொரோனா மாறுபாடு வேகமாக பரவி வருவதாக கூறப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவின் பல பிரதேசங்களில் வரலாறு காணாத வறட்சி நிலவி வருகிறது. அந்த நாடுகளின் தரவுப்படி கடந்த 40 ஆண்டுகளில் இது மாதிரியான வறட்சியை எதிர்கொண்டதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உணவு பஞ்சத்தை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் 83 யானைகள் உள்ளடங்கலாக சுமார் 700 வகை உயிரினங்களை கொல்ல உள்ளதாக நமீபியா அறிவித்தது. நமீபியாவை தொடர்ந்து ஜிம்பாப்வேயிலும் யானைகளை கொன்று மக்களுக்கு உணவாக வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜிம்பாப்வேயில் கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடும் வறட்சி வாட்டி வதைத்து வருகிறது. தற்போது 200 காட்டு யானைகளை கொன்று இறைச்சியை பொதுமக்களுக்கு விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சர் குறித்து முடிவெடுக்கும் உரிமை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மாத்திரமே உண்டு என இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இன்று காஞ்சிபுரத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். என்னை துணை முதல்வராக்க வேண்டும் என தொண்டர்கள் சொல்வது அவர்களின் விருப்பம். தொண்டர்களின் விருப்பத்தை நேற்று தெரிவிக்கும் வகையில் எஸ் மாணிக்கம் பேசியிருந்தார் என உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு நிலையான மார்க்கெட் வைத்திருக்கும் நடிகைகளில் கீர்த்தி சுரேஷும் ஒருவர். நடிகர் திலகம் திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை பெற்றார். அதன் பின்னர் பெண் குயின், சாணி காகிதம் மற்றும் ரகு தாத்தா போன்ற கதாநாயகிக்கு முக்கியத்துவம் தரும் கதைகளில் நடித்து வருகிறார். கீர்த்தி சுரேஷ் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி 10 ஆண்டுகளை சமீபத்தில் நிறைவு செய்தார். சமீபத்தில் சைமா விருதுகளில் சிறந்த நடிகைக்கான விருது பெற்ற கீர்த்தி சுரேஷ் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகியுள்ளன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு 416-414-5562.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.